இதை உங்களுக்கு அதை தான் சொன்னேன் இந்த கதையை. நீங்கள் வந்து அதுக்காக நீங்கள் வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அது வாழ்க்கை. இப்போ நம்ம போராடுறது வாழ்க்கையோட வசதி இல்லையா? இந்த வசதிகள் சினிமாவில் இருக்கிற வசதிகள் வேறு எங்கேயாவது நம்ம அனுபவிக்க முடியுமா? இந்த சினிமாவுக்காக நம்ம அவ்வளவு நன்றியோடு இருக்கிறோமா? இல்லை. இன்னைக்கு படம் எடுக்கிறதுக்கு எவ்வளவு பணம் இருந்தால் எனக்கு நூறு தடவை சொல்றாங்க எங்க பசங்க, நீ படம் எடுப்பா நீ படம் எடுப்பான்னு. வேணாம்ப்பா போதும். யாரையுமே இன்னைக்கு வேலை வாங்க முடியல. ஒரு படம் ஆரம்பிச்சுட்டா அந்த ப்ரொடியூசர் ரெண்டு சொட்டு கண்ணீர் விட்டாதான் அதுல வேலை செஞ்ச அத்தனை பேரும் சந்தோஷப்படுறான். எவ்வளவு இப்போ ஒரு ஐம்பது லட்சம் ஒரு படத்துல போடுறோம்னா கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் அந்த படத்துக்கு போய் செலவானா ரொம்ப பெரிய விஷயமா இருக்கு. அப்படித்தான் இருக்கு. இப்படி இருந்தும் ஏதோ தைரியத்தில் இந்த டைரக்டர் உங்களை நம்ப வச்சிருக்காரு, நீங்க வந்து படம் எடுத்திருக்கீங்க. அப்படித்தான் நீங்க ஆவீங்கன்னு நான் சொல்ல வரல. நீங்க நல்லா வருவீங்க, நல்ல மனசு இருக்கு உங்களுக்கான கதை பாட்டு நீங்க பாருங்க. நாங்க வந்து பஞ்சு மிட்டாய் சீலை கட்டின்னு இன்னைக்கு கூட ரெண்டு படத்துல என் பாட்டு ஓடுது. அந்த மாதிரி பாட்டுலாம் எங்களுக்கு நீங்க அந்த பாட்டு எழுதுற வாய்ப்பு கொடுக்க வேண்டாமா? ஏன் கொடுக்கல? நீங்களே எழுதிட்டீங்களே. அந்த மாதிரி பாடல்கள், அந்த டூயட் எழுதுனது நீங்க தானா? அருமையான வார்த்தைகள் அது. ரொம்ப ஒரு கவிதை மாதிரி ரொம்ப அழகா இருந்தது. படம், இயக்கம், மியூசிக். அவர் ஒரு புது புதியவரா?
மூணு படம் சின்ன சின்ன படங்கள் பண்ணியிருக்காரு. மூணு படம் நல்ல படங்கள்.
எல்லாமே சின்ன படம் தாங்க. தியேட்டர்ல தான் பெரிய படம் ஆகுது.
சாரி, சின்ன படம்
பூராமே சின்ன படம் தான். இப்போ நிறைய பெரிய படங்கள் சீக்கிரம் கொஞ்சம் சின்னதாகி போச்சு, நிறைய சின்ன படங்கள் பெருசாகி போச்சு. அதனால
அவ்வளோ தம்பி
நல்லா பண்ணியிருக்கீங்க தம்பி, வெரி குட் மியூசிக். நான் சும்மா முகஸ்துதிக்கு சொல்லலை, ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க. ஃபோட்டோகிராஃபி நல்லா இருக்கு. கிரேடிங்கில் கொஞ்சம் கோளாறு இருக்கு போல் இருக்கு, இன்னும் கொஞ்சம் சரியா வரல இதில்.
பண்ணியிருக்காரு
ஆமாம் ஆமாம், படத்தில் வந்துடும்னு நினைக்கிறேன். அது ட்ரெய்லருக்காக கொஞ்சம் அவசரத்துக்கு எல்லாம் பண்ணுறது தான்.
படத்தை.
நாங்களும் அதெல்லாம் பண்ணி தான் வந்திருக்கோம். அப்படி பண்ணுறது தான். நீங்கள் பட்ட கஷ்டங்களுக்கு அதனால் நீங்கள் முதல்ல குடும்பம் இருக்குன்னு வருத்தப்படாதீங்க. முதல்ல கொஞ்சம் உங்களுக்கு என்னென்ன வயசு? சரி, அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. நான் டைரக்டர் ஆகும்போது முப்பத்தொம்போது முப்பத்தொம்போது வயசுல தான் நான் என்றால் அவன் மனசிலே படம் எடுத்தேன். எனக்கு கடவுள் ஒரு அனுகிரகம் என்ன கொடுத்தான்னா, இளையராஜாங்கிற ஒரு வரப்பிரசாதம் கிடைச்சது எனக்கு. அந்த காலத்துல ஒரு மிடில் ஏஜ் கதை, அது ஒரு ஃப்ளூ கேட்டாந்தி வால் இப்படியும் அப்படியுமான படம் தான் அது. அந்த காலத்துல இளையராஜாங்கிற ஜாம்பவான் கிடைச்சாரு, ராஜகிரண்கிற ஒரு இஸ்லாமிய கடவுள் எனக்கு வரம் கொடுத்தாரு. இதையெல்லாம் மீறி அந்த படம் ஜெயிச்சதுன்னா அந்த படத்தை ரசிக்கிற ஆடியன்ஸ் அன்னைக்கு இருந்தாங்க. இன்னைக்கு எடுத்தா ஓடாது.
பட் இன்னைக்கு ஜனங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறது இப்போ படம் எடுக்கிறவங்களுக்கு தான் வெளிச்சம், உங்களுக்கு தான் வெளிச்சம். நாற்பத்தி ரெண்டுங்கிற வயசு நான் வந்து வெளியே சொல்லலை, அதனால நீங்க நல்லா வருவீங்க. வேற என்ன சொல்றது, தயவு செஞ்சு மறுபடியும் நான் உங்ககிட்ட தான் வரேன். இந்த படத்தை பத்தி குறைகள் இருந்தாலும் கூட, குறைகள் எனக்கு தெரிஞ்சு குறைகள் இல்லை, குறைகள் குறைகள் இருக்குன்னு சொன்னா அது மேதாவித்தனம் தான். தயவு செஞ்சு ரெண்டு நல்ல வார்த்தைகள் எழுதுங்க. இத்தனை தடவை நான் உங்களை கேட்க வேண்டியது கிடையாது, படம் என்னது கிடையாது. இருந்தா கூட அவருடைய இடத்துல இருந்து உங்களை நான் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்கிறேன், ரெண்டு நல்ல வார்த்தைகள் எழுதுங்க. உண்மையிலேயே நான் இப்ப சமீப காலமா எந்த விழாக்களுக்கும் போறதில்லை. ஃபர்ஸ்ட் யாரோ ஒருத்தர் பேசினார், நான் சோன் பேசுறேன், அவர் பேர் மறந்துருச்சு. இல்லை நீங்க இயக்குனர் பேச சொல்லுங்க. அப்புறம் யாரோ ஒருத்தர் பேசினார், இல்லை இயக்குனரை பேச சொல்லுங்க. அப்புறம் இயக்குனரே பேசினார். நான் இங்க வந்ததுக்கு காரணமே இது ஒரு சின்ன படம், நம்மளும் ஒரு காலத்துல இப்படி இருந்துதான் வந்தோம். ஒரு சின்ன படத்துக்கு போய் நாலு வார்த்தைகள் சொன்னா மீடியா அப்புறம் நமக்கு தெரிஞ்சவங்களா இருப்பாங்க, அவங்க கிட்ட நம்ம போய் ரெக்வஸ்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல தான் இங்க வந்திருக்கேன். அதுக்காக ஒரே ஒரு ரெண்டு வார்த்தைகள் நல்ல வார்த்தைகள் சொல்லுங்க. அந்த படம் ஒரு நாலு நாள் போனோம், இன்னைக்கு நாலு நாள் போனா போதுமானது. நாலு நாள் போனா உங்களுக்கெல்லாம் ஒரு புண்ணியம் அதனால கிடைக்கும். அவர் இன்னும் ரெண்டு படம் பண்ணுவாரு, மறுபடியும் நமக்குள்ளதான் இருப்பார் அவர். எல்லா தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் அவங்க பாடினி அவங்க பேரை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுங்க. பார்த்த உடனே ஒருவேளை ஒரு பாம்பே பொண்ணா இருக்கும்னு நினைச்சிட்டு இருந்தேன், பாடினின்னாங்க. ஓ பாடினி குப்தா பாடினி ராவுன்னு இருக்கும் போல இருக்குன்னு நினைச்சேன். அம்மா உங்க பேரை திருப்பி சொல்லுங்க. இல்ல இல்ல அப்படின்னு நினைச்சேன். இப்ப பாடினி குமார்னு சொன்னாங்க. தமிழ் பொண்ணு அழகா தமிழ்ல பேசிட்டாங்களே, அதுவே உங்களுக்கு பாதி சக்சஸ் இல்லை. ஒரு ஹீரோயின் தமிழ் பேசிட்டா. நட்டி உங்களை வந்து நான் பாராட்ட வேண்டிய அவசியம் இல்லை. இப்ப கீழே பேசிட்டு இருக்கும்போது அவர் தான் இந்த கதையை பத்தி சொன்னார். நான் என்னங்க சீசான்னு ஒரு, நான் சீசான்னா தமிழ் இன்னொன்னு இருக்கு பாட்டில், அப்படித்தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். சீசான்னா அப்படித்தான் ஒரு மீனிங் இருக்கும் போல் இருக்கு அப்படின்னு. அவர் ஒரு அருமையான கதை சொன்னார்கள். வாழ்க்கையில் இது வரைக்கும் நான் கேட்டதும் இல்லை, எந்த படத்திலையும் பார்த்ததும் இல்லை. அப்படி ஒரு லைன் அது. ஒரு மருத்துவர் தன்னுடைய அனுபவங்களை, அதாவது தன்னுடைய அனுபவம்னு அவர் வாழ்க்கையில பட்ட அனுபவம் இல்லை, சொசைட்டில சந்திச்ச அனுபவங்களை கலெக்ட் பண்ணி இது பொதுமக்களுக்கு போய் சேரணும், பணம் சம்பாதிக்கணுங்கிறது இல்லை. அதுக்காக யாரும் பணம் கொடுக்காம படத்தை ரிலீஸ் பண்ண போறது இல்லை. அந்த பொதுமக்களுக்கு அந்த அனுபவங்கள் போய் சேரணுங்கிற ஒரு ஆராய்ச்சி தான் அந்த படம். அவர் சொல்லும்போது கேட்கும் போதே பயமா இருக்கு. அவர் படத்துல இருந்தாங்கன்னா ட்ரெய்லர்லயும் அதுல அது தெரியல, படத்துல தெரியும்னு நினைக்கிறேன். இங்க வந்திருக்கிற எல்லாருக்கும் நன்றி. இதுல உழைச்ச எல்லாருக்குமே நன்றி. உங்களுக்கு வெற்றி பக்கத்திலே இருக்கு. நன்றி, வணக்கம்.